நின்ன இடத்துக்கே திரும்ப வந்திருக்கோம். பரபரப்பூட்டிய பேருந்து பயணம். ஒரு வழக்கமான மாலை பயணம் எதிர்பாராத திருப்பங்களை கொண்ட சினிமா காட்சியாக மாறியது. திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து மானாமதுரைக்கு செல்லும் அரசு பேருந்து வழக்கம் போல் பயணிகளை ஏற்றிக்கொண்டு கிளம்பியது. ஆனால் சில நிமிடங்களில் பயணிகள் வாயை திறக்க வைத்த அதிர்ச்சி திருப்பம். பேருந்து நகர்ந்து ஒரு சுற்று வந்த பிறகு மீண்டும் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திலேயே வந்து நின்றது. நம்ம ஊர்லேயே இருக்கமா என ஆச்சரியத்தில் அலறிய பயணிகள் ஓட்டுநரிடம் விசாரித்த போது அவர் மதுபோதையில் இருப்பது தெரிய வந்தது. இது பயணிகளிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியது. உடனடியாக போக்குவரத்து அலுவலகத்திலும் போலீசாரிடமும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஓட்டுநர் மனோகரன் பேச மறுத்ததோடு நான் தான் பஸ்ஸை ஓட்டுவேன் என பிடிவாதம் பிடித்தார். போலீசார் சீராக அணுகி அவரை பேருந்திலிருந்து இறக்கச் செய்தனர். பின்னர் அவர் மது அருந்தி இருக்கிறாரா என்பதை உறுதி செய்ய ஆய்வு நடத்தப்பட்டது. மாற்று ஓட்டுநர் அழைக்கப்பட்டு சுமார் ஒரு மணி நேர தாமதத்திற்கு பிறகு பேருந்து மானாமதுரைக்கு புறப்பட்டது. பயணிகள் சிறிது கோபத்துடன் இருந்தாலும் ஓட்டுநரின் நிலை முன்கூட்டியே தெரிந்ததால் குறைந்தது உயிர் பாதுகாப்பாக இருந்தது என நிம்மதியாக புறப்பட்டனர்.